அனைவருக்கும் வணக்கம். பிடி BRTE பணி நியமனம் தொடர்பான மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியே இருக்குது. என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிடி BRTE பணி நியமனங்கள் பொறுத்த வரைக்கும் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு ஒவ்வொரு பாட வாரியாக வெளியிட்டிருந்தாங்க. இப்போ அதனை தொடர்ந்து இந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை இதுக்கு User department அனுப்பும் பணிகள் நடைபெற்று கொண்டிருந்தது. அப்போ வந்து அந்த User department அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்எலிஜிபிள் டு எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. அதனையும் மீறி User department TRB தற்போது ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை அனுப்பிவிட்டது. User department அவ்வளோதான் கவுன்சிலிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறது. அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே ப்ராப்பராக முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான், இனி ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா ரெண்டு பர்சன்டேஜ் அமைச்சு பணியிடங்களுக்கான பணி நியமனங்களை நிரப்ப போகிறாங்க. அதை நிரப்பிட்டு தான் அதுக்கப்புறம் இந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பணி நியமனம் பண்ண பண்ணுறதுக்கான கவுன்சிலிங் நடக்கும். அதுக்கு முன்னாடி ப்ராசஸாக தான் இது எல்லாத்தையும் இப்போ இந்த லிஸ்ட்டெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது அந்த ரெண்டு பர்சன்டேஜ் அமைச்சு பணிகளுக்கு முடிஞ்ச உடனே இப்போ இதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான எல்லா ப்ராசஸும் பர்ஃபெக்டாக நடக்குது. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா இன்னும் ஓரிரு வாரங்களில் யூஸ் டூ பர்சன்ட் அமைச்சர் பணியிடங்களுக்கான ரெண்டு பர்சன்ட் அமைச்சர் பணியிடங்களுக்கான கவுன்சிலிங் நடக்கும். அதனை தொடர்ந்து ஒரு வாரத்தில் அது முடிவடைந்து அடுத்த வாரத்திலேயே இந்த பிடிபிஆர்டினுடைய மற்ற பணியிடங்களுக்கான கவுன்சிலிங் ப்ரொஃபஷனல் லிஸ்ட் அடிப்படையில், மெரிட் லிஸ்ட் அடிப்படையில் நடக்கும். சரிங்களா? இதுதான் தற்போது கிடைச்சிருக்கக்கூடிய தகவல். இது வேறு டவுட்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது மாதிரியான தகவல்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.